குழலி கண்ணன் அப்படின்னு வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த மிலிட்ரிக்காரருடைய வீடியோ பற்றி சொல்லும்பொழுது எங்கள் ரஜினிகாந்த் பற்றி நான் சொன்னது வந்து அரண்மனை 1 அரண்மனை 2ன்னு சொல்கிற மாதிரி அது போய்கிட்டே இருக்குது. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த ஜாதியாக தான் இருக்கணும், அர்ஜுன் அண்ணன் அந்த ஜாதியாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சரியான்னு கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து சொன்னது சரிதான். நான் நேற்றிருந்து யோசனை பண்ணினது என்னன்னா, நீங்கள் எங்கள் ஊராக தான் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் குழலிங்கிற பேரில் வந்து யாருமே கட்டிக்கிட்டு வந்தவங்களும் இல்லை, கட்டி கொடுத்தவங்களும் இல்லை. நான் நிறையா கேட்டு பார்த்துட்டேன், குழலின்னு யாரையாவது தெரியுமான்னு சொல்லிட்டு. ஆனால் எப்படி எங்கள் ஜாதியை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு தெரில. அர்ஜுனனும் அந்த ஜாதி தான், நாங்களும் அந்த ஜாதி தான். நீங்கள் சொன்னது சரி தான். நான் ஏன் இந்த ஜாதி பற்றி நிறையா சொல்லலை அப்படின்னா, எங்கள் ஊர் பொறுத்த வரைக்கும் மற்ற ஊர் மாதிரி இல்லைங்க. எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜாதிக்காரரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப மரியாதை வச்சுருப்பாங்க, ரொம்ப பார்த்து தான் பேசுவாங்க. ஜாதி பிரச்சனை வந்து எங்கள் ஊரில் இந்த அர்ஜுன் அண்ணன் பண்ணிட்டார் அந்த சமயத்தில் உருவாச்சா தவிர உருவாகுனா உருவாகலை. அது வந்து அப்படியே எந்திரிச்சிச்சு, அப்படியே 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 அடங்கி போயிடுச்சு. எங்கள் தலைவர் பார்த்திங்கன்னா அர்ஜுன் அண்ணன் அவங்க ஜாதி தான். ஆனால் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அவர் வந்து கவுன்சிலராகவே இருக்கிறாரு. இன்றைக்கி வரைக்கும் அவர் கவுன்சிலராகவே இருக்கிறாரு. அவர் இருக்கிற வரைக்கும் 1 கோடி ரூபா செலவு பண்ணி கூட அவர் எதிர்த்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் முயற்சி பண்ணாங்க. ஆனால் எங்கள் எல்லா ஜாதியுமே, எங்கள் ஜாதி அவங்க ஜாதி எல்லாருமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் ரொம்ப நேர்மையானவர். அதனால் வந்து நாங்கள் ஜாதி வந்து பெருசாக எங்கள் ஊரில், எங்கள் வீட்டுக்காரர் அவங்க ஊருக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த புதுசில் பார்த்திங்கன்னா, இவங்க எல்லாமே வந்து செவுரு ஒன்று, ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனுக்கு நடுவில் செவுரு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ஜாதியும் இவங்க எங்கள் ஜாதியும். ஆனால் எங்கள் ஊரில் மட்டும்தான், எங்கள் குழந்தையா அவங்க ஊர்லேயும் அப்படி தான் இருக்கிறாங்க. அந்த ஜாதிக்குள்ளே நிறையா வேற்றுமை இருக்குது. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் அது இல்லைங்க. நாங்கள் எல்லாருமே மாமா மச்சன்னு ரொம்ப ரொம்ப உறவாக தான் பழகிக்குவோம். அவங்க வீட்டில் எல்லாம் நிறையா கெடா விருந்து வந்து அவங்க வீட்டில் தான் வைப்பாங்க. குடும்பத்தோடு எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக தான் போய் சாப்பிட்றது, பந்தி பரிமாறுறது, எந்த விசேஷத்துலையும் ரொம்ப நல்லா கலந்துக்குவோம். எங்கள் ஊர் மாதிரி நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. இதை நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். அதனால தான் இந்த ஜாதி பிரச்சனை வந்து நான் சொல்லலை. அந்த மிலிட்ரிக்காரர் கூட பெரிய பஞ்சாயத்து நடந்துச்சுங்க எங்கள் தலைவர் முன்னாடி. அவர் வந்து அவங்க மகன் வந்து மிலிட்ரியிலேருந்து வந்துட்டாருன்னு சொன்ன உடனே அவர் பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறாருன்னு எங்கள் ஊரில் எல்லாருமே எங்கள் ஜாதியெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு இல்லை அது பெரிய பிரச்சனையாக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு நடந்தது. அவர் வந்த அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 100 பேர் இருந்தாங்க எங்கள் வீட்டில். இல்லை அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம். அப்புறம் தலைவர் வந்து பெருசாகுது பிரச்சனைன்னு சொன்னோடனே பஞ்சாயத்து வச்சார். பஞ்சாயத்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்க ஜாதிக்காரங்க நாலு பேர் எப்போவுமே தலைவர் கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க ஜாதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஆனால் தலைவர் எப்போவுமே எங்கள் ஜாதின்னு வந்துருச்சுனாவே அவங்க ஜாதிக்கு எங்கள் ஜாதிக்காருக்கும் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொதுப்பொலி தகராறாக இருந்தாலும், தண்ணி பிரச்சனையாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேர்மையாக ரொம்ப நேர்மையாக பேசுவார். அவங்களுக்குள்ள பிரச்சனைனா கூட கொஞ்சம் இதாக பண்ணி பேசுவாரே தவிர எங்களுக்குள்ள ஜாதி பிரச்சனை வந்து அவரால் தான் எங்கள் ஊரில் கட்டுக்குள்ளேயும் ரொம்ப சந்தோஷமாகவும் எல்லாமே இருக்கிறாங்க.
அவர் வந்து உட்காந்து பேசினப்ப அந்த மிலிட்ரிக்கார் வந்து நான் வந்து என்னை அடித்து அவன் ஒரு கையே எனது வந்து எடுத்துட்டாங்க, அதனால் நான் அவனை ஒரு அடி அடிச்சுக்குவேன், ஏன்னா இடது கை வலது கை எடுத்துட்டாங்க, இடது கையில் தான் அடிக்கிறேன், அவன் என்கிட்ட ஒரு அடி வாங்கிக்கணும், இதுதான் அவருடைய இது, அப்படி பண்ணனா நான் கேஸ் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துட்டார். எல்லாருமே அதுக்கு அவங்க 4 பேர் கூட இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணாங்க. தலைவர் உடனே சரின்ட்டார். இது என்னடா அப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் எல்லாருமே நிறையா கூட்டம் இருந்ததுங்க. எல்லாருமே ஒரு நிமிஷம் எல்லாம் கொஞ்சம் கசமசான்னு எல்லாம் கொஞ்சம் பேச ஆரம்பித்தாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறமே வந்து அவர் சரி அப்படின்னு எனக்கு சந்தோஷம், நான் கேஸ் வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் ஒரு அடி அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்பா அடித்து புதைச்சி அந்த நாய் நீ திருப்பி கொடுத்துட்டு நீ அடிச்சிரு அப்படின்ட்டார் தலைவர். திடீர்னு அவர் வாயிலேருந்து அப்படி வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. நீ வந்து அவங்க நாயை அடித்து கொன்று புதைச்சிட்ட, அந்த நாய் நீ உயிரோடு திருப்பி கொடுத்துரு, நீ வந்து அடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லிட்டாரு. இது வந்து இப்போ இது எப்படி முடியும்? செத்துப்போன நாய் அது புதைச்சி இப்போ கை மாறி கை மாறி இப்போ எங்கெங்கேயோ போயிருக்குது, அதை எப்படி இப்போ கொண்டுட்டு வந்து உயிரோட கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னப்போ தான் அவர் வந்து எந்திரிச்சு அப்போ தான் அங்கே நிறையா பேசினார். இந்த என்னடா நினச்சிட்டு இருக்கிற, எங்கேருந்தோ வந்து மிலிட்ரியிலேருந்து வந்தவன்னு சொல்லிட்டு ஊரில் இடம் கொடுத்து விவசாயம் பண்ணிட்டு போன இடம் கொடுத்தா நீ உன் வித்தையெல்லாம் ஒவ்வொரு வீட்டு நாயும் நீ வந்து 69 நாய் அடித்து புதைச்சிருக்கிற, அணிலை கொன்று இருக்கிற, காக்கா கொன்று இருக்கிற, கிளி கொன்று இருக்கிற, எங்கள் ஊரையே இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சுடுகாடு பண்ணி விட்டு போயிடுவியாட்டிருக்குது, நீ என்னடா மிலிட்ரியில் இருந்த, என்னமோ ஆவுன்னா ஹிந்தியில் பேசுவியாமே, யாராவது வந்து கேட்டால் ஹிந்தியில் இப்போ பேசுகிறா பார்க்கலாம் ஹிந்தியில், நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, இங்கே வந்து உன் ஜாதியை சேர்ந்தவன் நான் சொல்லி எல்லாம் சேர்ந்து ஜாதி பிரச்சனையை தூண்டி விட்டு ஊரையே காலி பண்ணி விட்டு போயிடுவ போல இருக்குது, உனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நீயே யாருமே நீ கேஸ் நாளை காலையில் 10 மணிக்குள்ளே வாபஸ் வாங்கிட்டேன்னு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எனக்கு தகவல் வரல, நீயே உனக்கு சப்போர்ட் பண்ணவங்க யாருமே இந்த ஊர்லேயே குடியிருக்க முடியாது, நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, கிராமத்துக்காரருங்க நான் காஷ்மீர்லேருந்து வந்திருக்கிறேன், எனக்கு ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், என்னை அடித்தா வந்து அப்படியே இராணுவமே வந்து நிற்கும்னு பார்க்குறியா, அடித்து நீ எப்படி நாயை கொன்று புதைச்சியோ அதே மாதிரி உன்னை கொன்று என் கண்ணு முன்னாடியே புதைக்க வச்சுருவேன், அதே கொய்யா தோட்டத்தில் சமாதி கட்டிடுவேன், என்னடா நினச்சிட்டு இருக்கிற நீ, எங்கேருந்து வந்த, என்னமோ போனால் போயிட்டு போகுதுன்னு பொழைக்கிறதுக்கு விட்டா நீ இவ்வளோ தூரம் பண்ணுவியா, நீ நாளைக்கு காலையில் 10 மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன், கேஸ் வாபஸ் வாங்கிட்டு இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக இருந்துக்கோ, இல்லை அப்படின்னா நீ இந்த ஊரில் வாங்கின நிலமே கரையுமே மாற்றி பண்ணிவிடுவோம், நான் என்ன நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் நாட்டாம டைப்பில் எழுந்திரிச்சு கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க கூட இருந்தவங்கெல்லாம் வந்து அடிக்க வச்சு கொஞ்சம் ஜாதின்னு வரும்பொழுதுங்க எல்லாருமே கொஞ்சம் சளிச்சு போயிடக்கூடாது, நம்மளை வந்து இலக்கமாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தப்பு தப்பாக முடிவு பண்ணிடுறாங்க. அவங்க மேலேயும் தப்பு இல்லை அப்படின்னா நம்ம இழைச்சி போனவங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஆனால் அப்படி இல்லை. இது வந்து தலைவர் அப்படி பேசின உடனே அவர் எதுவும் சொல்லலை. அவங்க மகன் வந்து இல்லை எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவர் வந்து மிலிட்ரியில் இருக்கிறவருங்க பாவம், அவர் எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து கையெடுத்து கும்பிட்டு எல்லாம் மன்னிச்சிருங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு துரோகம், ஒரு ஊரில் இருந்துக்கிட்டு அப்படி பண்ணக்கூடாது, நான் இதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முன்ன நின்று அவர் கேஸ் வாபஸ் வாங்குறதுக்கு தான் பஞ்சாயத்தே கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கேஸ் வாபஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஊரில் போய் நான் ஒரு வீடியோ போடுறேன், எங்கள் ஊரில் அந்த ரெண்டு ஜாதிங்க அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க.
அப்புறம் தலைவர் வந்து நடந்ததெல்லாம் விட்டுருங்க. அப்புறம் வந்து அவர் சொன்னார், இந்த ஊரில் சென்னாய்ங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நாங்கள் நாய் வளர்த்திட்டு இருக்கிறோம். 2 பொட்டை நாயை வச்சுக்கிட்டு ஊரில் இருக்கிற நாயெல்லாம் இழுத்துக்கிட்டு வந்து நீ அடித்து கொண்டு புதைச்சிருக்கிறதுக்கு பதிலாக நீ வந்து 40-50 நாயை வளர்த்திக்கிட்டு நீ பாட்டு கொண்டு புதைச்சிட்டு இருந்திருக்கலாம்ல. ஊரில் அவன் அவன் பால் ஊற்றி சோறு போட்டு அதை உயிருக்கு உயிராக வளர்த்தி வச்சுருப்பான். நீ 2 நாய்ங்களை கொண்டுட்டு வந்து இப்போ வீட்டில் கட்டி வச்சுக்கிட்டு அதை வரவழைச்சி வரவழைச்சி அடித்து அடித்து கொண்டு புதைச்சிட்டு இருப்ப. இங்கே எவனுமே கேள்வி கேட்க மாட்டான். நீ எங்கேருந்துடா வந்த, நீ காஷ்மீர்னா என்ன எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? ஒன்றுமே தெரியாமல் தான் நாங்களாம் இங்கே கவுன்சிலராக இருக்கணுமா? ஒன்று முட்டாள் பசங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? எவ்வளோ புத்திசாலித்தனமாக நீ 2 பொட்டை நாய்ங்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஊர் நாயவே நீ அடித்து கொண்டு புதைச்சிருக்கிற. உன்னெல்லாம் கையை உடச்சிட்டு விட்டாங்க பாரு, அதுதான் தப்பு, கழுத்தை வெட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நல்லா தான் பேசினார். ரொம்ப நல்லா தான் பேசினார். உண்மைதாங்க. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பால் ஊற்றி வளர்த்திருப்பாங்க, எவ்வளோ சாப்பாடு போட்டு வளர்த்திருப்பாங்க. அவங்கவுங்க வளர்த்தி வச்சுருந்தா இவர் பாட்டுக்கு அதுக்கு இவரே வந்து 40-50 நாய்ங்களை பண்ண மாதிரி வளர்த்திட்டு அவர் கொண்டு கொண்டு போச்சிக்கிட்டு இருந்தால் கூட யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. அப்பயும் கேட்குறதுக்கு ப்ளூ கிராஸ் வந்திருக்கும். ஆனால் தெரியாமல் போயிருக்கோம். பரவாயில்ல, எங்கள் ரஜினி வந்து செத்தாலும் செத்தாங்க, அவன் தான் மண்ணுக்குள்ளே போனான், ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு போனான், நிறையா பிரச்சனைகளை ஆஃப் பண்ணி விட்டுட்டு போனான். அதனால தான் நான் அந்த ஜாதியை பற்றி சொல்லலை. குழலி, நீங்கள் சொன்னது உண்மை தான். ஆனால் நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு எனக்கு தெரியல, அதனால் நான் கேட்குறேன். ஒருவேளை எங்கள் ஊராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா குழலி என்னை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன தெரியுமான்னு சொல்லுங்கள். ஆனால் உங்கள் பேரில் எனக்கு யாரையுமே தெரியல. ஒருவேளை ஓமலூர் போகிற ஸ்கூல் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தீங்களா? இல்லை எனக்கு வந்து குழலிங்கிற பேர் கொஞ்சம் வித்தியாசமான பேர், எனக்கு தெரியல. தயவு செஞ்சு நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க, எப்படி இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்னு மட்டும் சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க.